<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இகலெதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிக்லூக்கும் தன்மை யவர். அப்படின்னு என்ன அர்த்தங்க? பகை உணர்வுக்கு எதிராக வாழும் ஒழுக்கத்தில் வல்லாரை சிறந்தவரை யார் வெல்லும் தன்மை கொண்டவர்கள்? யாராலும் வெல்ல முடியாது. அதாவது இகலெதிர் சாய்ந்தொழுக அப்படின்னா பகை உணர்ச்சி, மனவேறுபாடு, கோபம் சு போன்ற பண்புகள்லேருந்து என்ன பண்ணுவான், இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி யார் ஒருத்தன், புரியுதா, நல்ல தைரியமாக ஒரு வலிமை பொருந்தியவனாக நிற்கிறானோ, எனக்கு அந்த பகை உணர்ச்சியே வேண்டாங்க அப்படின்னு வலிமையாக நிற்கிறானோ அவனை என்ன பண்ண முடியாதான், யாராலும் வெல்ல முடியாது அப்படின்னு யார் சொல்கிறா? வள்ளுவர் சொல்கிறார். அவர் வந்து ஒரு கேள்வியாகவே கேட்கிறார். இப்படி வந்து மன வேறுபாடு, பகை உணர்ச்சி இவற்றையெல்லாம் விட்டு ஒரு நல்ல ஒரு செல்ஃப் கண்ட்ரோலோட ஒருத்தன் நிற்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனை வெல்லக்கூடியவர்கள் உண்டா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அதுக்கு என்ன பதில்? நிச்சயமாக இல்லை. அப்போ நம்ம செல்ஃப் கண்ட்ரோலில் பக்காவாக இருக்கணும், பகை உணர்ச்சியை விட்டு விட வேண்டும். நன்றி, வணக்கம்.